இன்னைக்கு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல ஃபர்ஸ்ட் மேட்சே இப்படி சரவடி ஆகி போச்சேப்பா. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச்ல யூஎஸ்ஏவோட பெர்ஃபார்மன்ஸ் வந்துருந்துச்சுங்க. இன்னைக்கு யூஎஸ்ஏக்கும் கனடாக்கும் நடந்த மேட்ச்ல யூஎஸ்ஏ வந்து டாஸ் வின் பண்ணி கனடா வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ண சொன்னாங்க. ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, கனடாவும் பேட்டிங்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்து இருபது ஓவர் முடிவில் நூற்றி தொண்ணூற்றி நாலு ரன் வந்து எடுத்து அசத்துனாங்க. இந்த அளவுக்கு கனடாவுக்கு ஸ்கோர் வர்றதுக்கு முக்கிய காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நவநீத் தில்வாலும் நிக்கோலஸ் கிரிட்டானும் தாங்க. ஏன்னா ரெண்டு பேருமே ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாங்க. ரெண்டு பேருமே நல்லா விளாண்டு ஹாஃப் செஞ்சுரி வந்து அடிச்சு அசத்துனாங்க. இதனால தான் இந்த அளவுக்கு வந்து ஸ்கோர் வந்துச்சு. இது மட்டும் இல்லாமல் ஸ்ரேயஸ் மோவாவும் ஒரு க்ரூசலான இன்னிங்ஸை வந்து விளையாண்டு கேமியோ பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரு. பதினாறு பால்ல முப்பத்தி ரெண்டு ரன் வந்து எடுத்து அசத்துனாரு. இவங்க மூணு பேரும் இந்த அளவுக்கு வந்து விளையாண்டனால தான் கனடா வந்து பார்த்தீங்கன்னா இருபது ஓவர் முடிவில் நூற்றி தொண்ணூற்றி நாலு ரன் வந்து எடுத்திருந்தாங்க. இதில் ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் நமக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நியூசிலாந்தில் தானே கோரி ஆண்டர்சன் வந்து விளையாண்டு பார்த்துருப்போம். ஆனால் அவர் வந்து இன்னைக்கு யூஎஸ்ஏ காண்டி பவுலிங் போட்டு நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஒரு விக்கெட்டை வேற எடுத்து அசத்திட்டாருங்க. இதை வந்து பார்க்கும்போது நமக்கு பயங்கர சர்ப்ரைசிங்காக வந்துருந்துச்சு. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, இது ஒரு டஃப்பான டார்கெட் தான்ப்பா, கனடா நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க, கண்டிப்பாக இந்த மேட்சை வின் பண்ணிடுவாங்கன்னு நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல யூஎஸ்ஏ வந்து பவர் பிளேல வந்து சொதப்பி ரெண்டு விக்கெட் வேகமாகவே வந்து போயிடுச்சுங்க. ஸ்டீவன் டெய்லரும் மோனக் பட்டேலும் அடுத்தடுத்து வந்து அவுட் ஆயிட்டாங்க. இதை வந்து பார்த்தவனே இனிமேல் எங்கப்பா யூஎஸ்ஏ விளையாட போறாங்க, அவ்வளோதான், டார்கெட் வேற பெரிய டார்கெட்டாக வந்திருக்கு, கண்டிப்பாக இந்த மேட்சை யூஎஸ்ஏ வின் பண்ணுறது கஷ்டம்னு நினச்சோம். ஆனால் அதுக்கப்புறம் தாங்க இந்த மேட்ச் அப்படியே வந்து மாறுச்சு. ஆண்ட்ரிஸ் கோல்ஸும் ஆரன் ஜான்ஸும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டாங்க. ரெண்டு பேருமே பயங்கரமாக வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. சிக்ஸு ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டையை கிளப்பிட்டாங்க. இதுலயும் ஆரன் ஜோன்ஸ்லாம் வந்து மனுஷன் பத்து சிக்ஸ் அடிச்சு நொறுக்கி தள்ளிட்டாருங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரோட ஆட்டத்தை பார்க்கும்போதே வந்து தெரிஞ்சிருச்சு இன்னைக்கு அமெரிக்கா கம்ஃபர்டபுளாக வந்து வின் பண்ணிடுவாங்கன்னு சொல்லி. சரி, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மேட்சை முடிச்சு விடுவாங்கன்னு பார்த்தா ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்ட்ரி ஜோஸ் வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் பதினெட்டாவது ஓவர்லேயே வந்து அமெரிக்கா இந்த மேட்சை ரொம்ப அழகா ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் வந்து வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இந்த மேட்சை வந்து அமெரிக்கா இந்த அளவுக்கு வந்து வின் பண்ணியிருக்காங்கன்னா இதுக்கு காரணம் அவங்களோட அதிரடியான பெர்ஃபார்மன்ஸ் தாங்க. ஸ்டார்டிங்ல ரெண்டு விக்கெட் போனாலும் அதுக்கப்புறம் நாங்கள் விக்கெட் போகவே விட மாட்டோம்ப்பா, எங்களோட பார்ட்னர்ஷிப்பை பாருங்கன்னு சொல்லி இவங்க ரெண்டு பேருமே ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப்பை போட்டு நம்பிக்கையோட அதிரடியாக விளையாண்டனால தான் இந்த மேட்சை அமெரிக்கானால இவ்வளோ ஈஸியாக வந்து வின் பண்ண முடிஞ்சுச்சு. உண்மையிலே அமெரிக்கா விளையாடுற ஆட்டத்தை பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் பக்கு பக்குன்னு தாங்க வந்திருக்கு. ஏன்னா என்னதான் அமெரிக்கன் டீம்னு சொன்னாலும் அதில் இருக்கிற மேக்ஸிமம் பிளேயர்ஸ் வந்து இந்தியன் பிளேயர்ஸாக தான் வந்திருக்காங்க. இதில் நியூசிலாந்து பிளேயர்லாம் வந்து வேற இருக்காங்க. அதனால இவங்க கிட்ட விளையாடும் போது நம்ம இந்தியாவே கொஞ்சம் கவனமாக தான் வந்து விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட கருத்தாக வந்து இருக்கு. ஏன்னா யூஎஸ்ஏ பொறுத்த வரைக்கும் அவங்க நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து மிகப்பெரிய அப்செட்டை கிரியேட் பண்ண வாய்ப்பு இருக்கு. இதுக்கு முன்னாடியே வார்ம் அப் மேட்ச்ல வந்து பங்களாதேஷ் கூட சீரீஸை வந்து வின் பண்ணாங்க. அதனால இதெல்லாம் மனசுல வச்சு நம்ம இந்தியா பாகிஸ்தான் ரெண்டு பேருமே வந்து யூஎஸ்ஏ கூட கொஞ்சம் கவனமாக விளையாடணும் அப்படின்றதான் நம்மளோட கருத்தாக வந்திருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யூஎஸ்ஏவோட இந்த வெற்றியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.